எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக்கொடி, அத்தியாயம் 19. தன் தோளின் மேல் சாய்ந்திருந்தவளை சிறு புன்னகையுடன் பார்த்திருந்தான். இதுவரை எத்தனையோ பேரழகியை பார்த்து ரசித்து அனுபவித்திருக்கிறான். ஆனால் இவளைப் போல் யாரும் இவனை வசீகரிக்கவில்லை. தடிமாடு என திட்டியதைக் கூட ரசித்தானே தவிர அவனால் கோபப்பட முடியவில்லை. பக்கவாட்டில் படுத்திருந்தவளை பார்த்தவனுக்கு அவளின் மூக்குத்தியை பார்த்து சிறு கோபம் கூட தோன்றியது. அவ்வளவு பெரிய மூக்குத்தி போட்டிருந்தாள். சின்னதா போட்டாதான் என்னவா என சிறு பிள்ளை கோபத்துடன் திரும்பியவனின் போன் அலறிய வேகத்தில் எடுத்து காதில் வைத்தவன், வாட், தோனா இப்பவே கிளம்பி வரேன் என சீக்கிரமாக எழுந்தவனுக்கு தோளில் கிடந்தவளை அப்படியே விட்டு போக மனசில்லாமல் அவளை தன் இரு கரங்களில் ஏந்தியவன் அருகில் உள்ள பெட்டில் படுக்க வைத்தான். அவள் நன்றாக குணமாகும் வரை இங்கேயே வைத்து கவனித்துக் கொள்ள அனைத்தையும் ஏற்பாடு செய்தவன் அவளின் பிறை நுதலில் முத்தமிட்டவன், நான் இப்போ அவசரமா சிங்கப்பூர் போறேன், அது வரைக்கும் காத்துரு, வந்து உன்னை தூக்கிட்டு போறேன்டி என்றவாறே சிறு புன்னகையுடன் மெல்லிதாக விசிலடித்தவாறே சென்றவன் அவளுக்கு தேவையானதை செய்வதற்கு நர்ஸ் ஒருவரை ஏற்பாடு செய்துவிட்டே கிளம்பினான். சில மணி நேரத்தில் சென்னை ஏர்போர்ட்டை வந்தடைந்திருந்தான். I'm going to Singapore for urgent work என இந்தர், வருணிகா, ஸ்டீஃபன் மூவருக்கும் மெசேஜ் அனுப்பிவிட்டு பிளைட்டில் ஏறி அமர்ந்தவனுக்கு தன்னையும் மீறி தன் நினைவுகளில் வந்து நின்றாள் பூங்கொடி. தேவ் தன் முன்னே இருந்த பத்திரிகையை திருப்பி பார்த்து கொண்டிருந்தான். அவனுடன் லாரி ஓட்டும் பெரியவர், என்னப்பா அப்படி பாக்குற என்றவரை, இல்லன்னு இவருக்கு கல்யாணமா, இவர் அந்த டாஸ்மாக் ஓனர் தானே என ஆச்சரியமாக கேட்டவனை கண்டு, அட ஆமாப்பா, இவன் அந்த காவலி பையதான், அடிக்கடி நம்ம தெருவுல ஒரு வீட்டுல ஒதுங்குவான்ல என்றதும் தேவிற்கும் ஞாபகம் வந்தது. இவன் சில சமயம் அந்த இட்லிக்கார பெண்ணின் தோளில் கைப்போட்டு பேசுவதை இவனை பார்த்திருக்கிறான் என்பதால் சட்டென ம் என்றவனின் காதில் மெல்லமாய், அந்த இட்லிக்கார பொண்ணோட பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்க போறானா, பாவம்ப்பா அந்த பொண்ணு என்றவரை கடுப்புடன் பார்த்தவன், ஏன் அப்படி சொல்றீங்க, அந்த பொண்ணு மட்டும் யோக்கியமாவா இருக்க போகுது என்றவனை, என்னப்பா இப்படி முன்ன பின்ன தெரியாத பொண்ணை பத்தி இப்படி பேசுற, கா வைத்து கஞ்சி குடிச்சாலும் உழைச்சு குடிக்கணும்னு நினைக்கிற பொண்ணுதான்ப்பா அது. ஆனா இந்த பொறுக்கி நாயி எவன் கூடிய கெடுக்கலான்னு அலையிற பரதேசி, எவனை கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு எப்படிதான் சம்மதிச்சதோ என கவலையுடன் சொன்னவரை சலிப்பாக பார்த்தவன், அந்த பொம்பளையே ஒரு திருடி, திருடி பொண்ணு உழைச்சி சம்பாதிக்கிறாளா, அவ எத்தனை பேர்கிட்ட திருடி இருக்காளோ என்றவாறே பத்திரிகையை திறந்து பார்த்தவனின் மாப்பிள்ளையின் பெயர் மோகன் எனவும் பெண்ணின் பெயர் பூங்கொடி எனவும் போட்டிருந்தது. ஆம், இட்லிகார பெண் வேறு யாருமில்லை, பூங்கொடியின் அன்னை கனகாதான். மறுநாள் தேவ் இந்த கல்யாணத்திற்கு செல்வதற்கு முக்கிய காரணமே அங்கு கூடும் திருட்டு கும்பல்கள் மூலம் தன்னுடைய வேலை சீக்கிரம் முடிய வாய்ப்புள்ளது என்பதை அறிந்தவனாய் சாதாரண பேண்ட், மெரூன் கலர் ஷர்ட் அணிந்து சென்றவன் சத்திரத்தை நெருங்கியதும் தான் தாமதம். சத்திரமே பெரிய யுத்த பூமியாகத்தான் தெரிந்தது. மண்டபத்தில் அனைவரும் சலசலத்துக் கொண்டிருக்க மணமேடையில் மணமகனாய் அரை வயது கிழவன் சொட்டை தலையுடன் உட்கார்ந்திருக்க மணப்பெண்ணோ மணமேடையில் அமரமாட்டேன் என வேகமாக ஓடி வந்தவள் நேராக தேவேந்திரன் மேல் இடித்து கீழே விழுந்தாள். அவளை எழுப்புவதற்காக கையை நீட்டவும் அவளோ பதட்டத்தில் வேகமாக எழுந்து ஓட முயன்றவளை மாமிச மலை போல் இருந்த ஒருவன் பூங்கொடியின் முடியை கொத்தாக பிடித்து தர தரவென இழுத்து வர துவங்கினான். அதுவரை அங்கு நடப்பதை வேடிக்கை பார்த்தவன், அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணத்துல இஷ்டம் இல்லல, அவளை விட்டுடுங்க என்றவனை மண்டபமே திரும்பி பார்த்தது. நீ அண்ணா அவ கூட படுத்தியோ, அவளுக்கு எவ்ளோ சப்போர்ட் பண்ற என்று கனகாவை ஓங்கி அறைந்திருந்தான் தேவ். அதுவரை தனக்காக ஒருவனாவது தட்டி கேட்கிறான் என்ற சந்தோஷத்தில் இருந்தவள் தன் அன்னை அடி வாங்கியதும் சந்தோஷத்தில் கைத்தட்டி விசிலடிக்கவே ஆரம்பித்து விட்டாள். இதெல்லாம் பத்தாத தல, இன்னும் நல்லா 4 போடு, அவ கடவா பல்ல காணாம போகட்டும் என்றவளின் உற்சாகமே அவனுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்க அவளை கன்னம் கன்னமாக அறைந்து தள்ளியவனை 4 ரவுடிகள் வந்து மடக்கி பிடிக்க அவ்வளவுதான், அனைவரையும் துவம்சம் பண்ண ஆரம்பித்து விட்டான். அனைவரும் அவன் சண்டையிடுவதை பார்த்து கொண்டிருந்தனர். சண்டையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பூங்கொடி கழுத்தில் தாலி செயினை போடுவதற்குள் அவனிடம் இருந்து செயினை பறித்தவன் அவனை அடியில் புரட்ட ஆரம்பித்து விட்டான். அங்கிருந்த அனைவரும் ஒரு கட்டத்தில் தேவை பிடித்து இழுக்க ஆரம்பித்த பிறகுதான் ஒரு நிலைக்கே வந்தான். கனகா வேகமாக ஓடி வந்தவள், யாருடா நீ? நானும் பார்த்துட்டே இருக்க, வந்தோமா சோத்த தின்னமான போகாம இங்க வந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்க என்றவளை கோபத்துடன் முறைத்தவன், சி, நீ எல்லாம் பொம்பளையா? பெத்த பொண்ண போய் அரைக்கிழவனுக்கு கட்டி கொடுக்க நினைக்கிறியே என்றவனை பார்த்து தன் கரை படிந்த பற்களால் முறைத்து சேலையை இடுப்பில் சொருகியவள், ஆமாடா, நான் அவளை அரைக்கிழவனுக்கும் கட்டி கொடுப்பேன், இல்ல அவளை எவனுக்காவது விற்க கூட செய்வேன். உனக்கு என்னடா வந்தது? இப்போ நீ காப்பாத்தினா என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? நாளைக்கு அவளை எவனுக்காவது விக்கல நான் கனகா இல்லடா என்றவளை அற்பமாக பார்த்தவன் நேராக பூங்கொடியிடம் சென்றான். நான் இப்ப கேட்க போறத நீ எப்படி எடுத்து பண்ண தெரியல, என்ன கட்டிக்கிறியா என கண்ணோடு கண் கலந்தவாறு கேட்டவனை அப்பொழுதுதான் முழுதாக பார்த்தாள். 6 அடியில் ஆஜான பாகுவாய் இருந்த உடலும் அவனின் பிறை நெற்றியும் அதில் தவழும் அடர்ந்த சிகையும் ஷார்ப்பான மூக்கும் இதழ்கள் மட்டுமே தெரியுமாறு சிவந்திருந்த அடர்ந்த தாடியும் அதிலிருந்த கற்றை மீசையும் பூங்கொடியை முழுதாய் வசீகரிக்க முற்றிலுமாக அவனின் வசம் தொலைந்தாள் பெண்ணவள். அவளின் தலையோ தாமாக தலையாட்ட கையிலிருந்த தாலியை பூங்கொடியின் கழுத்தில் 3 முடிச்சிட்டு தன்னவளாக்கியிருந்தான் தேவேந்திரன் என்கிற இந்தர். இத்தோட தேவுக்கும் பூங்கொடிக்கும் கல்யாணம் முடிந்து ஒரு வாரம் ஓடியே விட்டது. ஆனால் இருவரின் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அன்றும் எப்பொழுதும் வேலைக்கு செல்வதற்காக அதிகாலையிலேயே எழுந்து குளிக்க சென்றவன் சோப்பை எடுத்து வர மறந்து விட்டான். பூங்கொடி சோப்புடன் குளியலறைக்கு சென்றவள் அங்கு நின்றிருந்த தேவை ஆவென வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவனோ இடுப்பில் துண்டுடன் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். சோப்ப கொடுப்புவு என்றதும் தன்னால் அவன் கையில் சோப்பை வைத்தவளின் விரல்களோ தன்னையும் மீறி சென்றது என்னவோ அவனின் முறுக்கேறிய புஜத்தில் இருந்து சிறிது சிறிதாக கீழிறங்கி அங்கு அவன் செதுக்கி வைத்திருந்த படிக்கட்டு தேகங்களும் அதன் இறுகிய பிணைப்பும் இவளுக்கு ஆர்வத்தை தூண்ட தன் ஒற்றை விரலால் அவனின் சிக்ஸ் பேக்கில் கோலம் போட்டவளின் கையை சட்டென பிடித்தவன், கூசுதடி, என்னடி பண்றா என்றவனின் குரல் தாபத்தில் திளைத்து மோகம் என்னும் சிலந்தி வலைக்குள் நன்றாக சிக்கியிருந்தது. பூவு கையெடு என்றவனின் குரலை சிறிதும் பொருட்படுத்தாமல் அவனின் வயிற்றில் அங்குமிங்கும் கைகளைக் கொண்டு வருடியவாறே இருந்தவளின் முகத்தை நிமிர்த்தியவன் அவளின் இதழ்களை வன்மையாக முற்றுகையிட்டிருந்தான். அவனின் முதல் முத்தத்தில் உடல் சற்று நடுங்கினாலும் அவனின் முத்தத்திற்கு இணையான முத்தமிட்டுக் கொண்டிருந்தாள் பூங்கொடி. உனக்கு சம்மதமா என்றவனின் குரலை சொல்லியது அவனின் தாப உணர்வுகளை. அவனின் கழுத்தோடு கைகளை கட்டி அணைத்தவாறே, எனக்கு எப்போதோ சம்மதமாமா என்றவளை அப்படியே அழகாக தூக்கியவன் இது கதிரவன் விழித்தெழும் நேரம் என்பதையும் மறந்தான். தான் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதையும் அடியோடு மறந்தான். அவளின் ஆடைகளுக்கு சிறிது சிறிதாக விடையளிக்க அவளோ அவனையே தன் ஆடையாக்கினாள். அவனுக்கு தன்னை முழுதாக ஒப்படைத்தவளின் வதனமோ வெட்கத்தில் சிவந்திருந்தது. அவளின் வெட்கத்தை ரசித்தவாறே அவளை முழுதாக தன்னுடையவளாக்கி இருந்தான் தேவேந்திரன். முதல் கூடல் சிறிது வலித்தாலும் எழுந்தமர்ந்தவளின் கண்ணில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அவளின் அழுகையை பார்த்த தேவ்தான் பயந்தே விட்டான். நாம எதுவும் ஹாஷா பிஹேவ் பண்ணிட்டோமா என அஞ்சியவாறே அவளின் தோளில் மேல் கை வைத்ததும் தான் தாமதம். அவன் வெற்று மார்பில் சாய்ந்து அழுக ஆரம்பித்து விட்டாள். ரொம்ப வலிக்குதா என கலங்கிய குரலில் கேட்டவனைக் கண்டு சிரித்தவள், இல்ல மாமா, நான் வலிக்குதுன்னு அழல என்றவளின் பேச்சில் புரியாமல் பார்த்தான். அப்ப ஏன் அழுத என்றவனின் நெஞ்சில் நன்றாக சாய்ந்து அமர்ந்தவள், இல்ல மாமா, எங்க நானும் 4 பேருக்கு இரையாயிடுவனோன்னு பயந்துட்டே இருந்த மாமா. ஆனா இப்போ அந்த பயமெல்லாம் தேவையே இல்ல மாமா என்றவளின் பேச்சில் புரியாமல் பார்த்தான். இப்போ என்னோட உலகம் எல்லாமே நீதான் மாமா. எனக்கு அம்மா அப்பா யாருமே வேண்டாம் மாமா என கண்ணீருடன் ஏறிட்டவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். ஒவ்வொரு பெண்ணுக்கும் வீட்லயாவது பாதுகாப்பு இருக்கும். ஆனா எனக்கு அதுவும் கிடையாது. எங்க எப்போ எவனையாவது கூட்டிட்டு வந்துருவாங்களோன்னு பயந்துட்டே இருப்பேன். நைட் சரியா சாப்பிடக்கூட மாட்டேன் என்றவளை பாவமாக பார்த்தான். 18 வயது பாவையவள் பெற்ற தாய் தந்தையிடம் இருந்தே பாதுகாப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை நினைத்தவனின் கண்ணில் கூட கண்ணீர் வந்தது. அவளின் கண்ணீரை துடைத்து விட்டவன், இனி உனக்கு நான் இருக்கேன் சரியா என கன்னத்தில் முத்தமிட்டவனின் இதழ்களில் ஆழமாக முத்தமிட்டவள் அடுத்த கூடலுக்கு வழிவகுக்க காலை விடியும் பொழுதுதான் அவளை அவன் விடவே செய்தான். இருவருக்கும் காதல் இல்லை என்றாலும் தங்களின் இணை இனி நீதான் என்று கண்டு கொண்டவர்கள் காமத்தில் தெளித்து காதலை கற்றுக்கொண்டிருந்தனர். இங்கு தன் மாமன் மட்டுமே உலகம் என வாழ ஆரம்பித்திருக்க அங்கே ஒருவன் உலகம் சுற்றினாலும் இறுதியில் இவளை மட்டும் எண்ணினான்.
ஆம், பூங்கொடியை பார்த்த பின் எத்தனையோ பெண்களை தொட முயற்சி பண்ணிவிட்டான். ஆனால் முயற்சிதான் தவிர தொட முடியவே இல்லை. இன்றும் ஒரு பெண்ணை அழைத்து அவளைத் தொட்ட ஆடை களைய முயன்ற போதே, டேய் தடிமாடு என்ற குரலில் திடுக்கிட்டு திரும்பி அவனின் கண்ணுக்கு கோபமாக இடுப்பில் கைகளை வைத்து முறைத்தபடி நின்ற பூங்கொடியை பார்த்து விழிகள் இரண்டும் ஆச்சரியத்தில் விரிந்தது. ஹே, நீ இங்க என்ன பண்ற என்றவனின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் அவனின் முதுகு பின்னால் இருந்த அழகியை தான் பார்த்தாள். ஓ, இதுதான் நீ வேலை பார்க்கிற லட்சணமா என அங்கிருந்த சைனீஸ் பொம்மையை பார்த்து கோபமாய் கேட்டவளை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தான் விகர்ணன். அவனின் நடவடிக்கையை பார்த்து கொண்டிருந்த சைனீஸ் பொம்மை தான் அலறி அடித்துக் கொண்டு ஓடியது. அவளின் அலறலில் நினைவுக்கு வந்தவன் திடுக்கிட்டு தான் நின்ற இடத்தை பார்க்க அங்கு பூங்கொடி நின்றதற்கான எந்த அடையாளமும் இல்லை. அதை பார்த்தவன் நடந்ததெல்லாம் கனவென்பதை நினைத்து மந்தகாச புன்னகையுடன் பெட்டில் அப்படியே மல்லாக்கப்படுத்தான். பெட்டில் இருந்த டிவியின் ரிமோட் ஆனாகி அவனின் மனதை எடுத்துரைப்பதைப் போல் டிவியில் பாட்டு சத்தமாக ஓடிக்கொண்டிருந்தது. கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சிக்கொடி இங்க வருவா, கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா என்ற பாடல் வரிகளை கேட்டவனின் இதழ்களோ தன்னையும் மீறி வஞ்சிக்கொடி என முணுமுணுத்தது. சிறிது நேரத்தில் பூங்கொடியை நினைத்தவாறே கண்ணயர்ந்தான் விகர்ணன். இங்கு ஒருவன் தன்னையே நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை சிறிதும் அறியாமல் தன் மன்னவனின் நெஞ்சமதில் சுகமாய் தஞ்சமாகி இருந்தாள் பூங்கொடி. வஞ்சிக்கொடி 20. சூரியன் தன் வேலையை செவ்வனே செய்து கொண்டிருக்க காலை 10 மணியாகியும் சிறிது முழிப்பதற்கான அறிகுறியே இல்லாமல் நேற்று நடந்த கூடலின் நிறைவில் அயர்ந்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர் தேவும் பூங்கொடியும். முதலில் கண் விழித்த பூங்கொடி தனதருகில் படுத்திருந்தவனை பார்த்தாள். அவனின் திண்மையான மார்பும் படிக்கட்டுகளை கொண்ட தேகமும் முறுக்கேறிய புஜங்களும் இவளை அவனை ரசனையுடன் பார்க்க வைத்தது. அவன் மேல் ஏறி படுத்தவாறே அவன் முகவடியை தன் விரல் கொண்டு கண் மூக்கு தாடி என வருடிக்கொண்டே வந்தவளுக்கு அவனின் இதழ்களை பார்த்ததும் பிச்சு திங்க வேண்டும் என்பதைப் போல் இளஞ்சிவப்பாக வைத்திருந்தான். பெண்களுக்கு மட்டுமா உதடுகள் கவர்ச்சியாக இருக்கும், ஆண்களுக்கும் இருக்கும் என்பதைப் போல் அவனின் சிவந்த நிறத்திற்கு மேலும் கவர்ச்சியை கொடுத்தது அவனின் அடர்ந்த தாடிக்குள் இருக்கும் இரு உதடுகள். அதை வருடியவாறே மென்முத்தம் ஒன்றை பதித்தவாறே எழ முயன்றவளை இழுத்து தன்மேல் போட்டுக்கொண்டவன், காலையிலே என்னை உசுப்பேத்துட்டு நீ எங்கடி ஓடுறா என பூவை தன்மேல் இழுத்து போட்டவனின் முகத்தில் பூவின் முகமோ வெட்கத்தில் சிவந்தது. அவளின் முகத்தை பார்த்தவனுக்கு அவளை இப்பொழுதே முத்தாட வேண்டுமென பித்தத்தை தான் கொடுத்தது. பூவு என்றவாறே இழுத்தவனின் தாபத்திற்கேற்ப அவனின் அசைவிற்கெல்லாம் இசைந்து கொடுத்தாள் பெண்ணவள். ஒரு வாரம் கடந்துவிட்ட நிலையில் சிங்கப்பூரில் இருந்து சென்னையில் வந்து தரையிறங்கினான் விகர்ணன். அவனை பிக்கப் பண்ணுவதற்காக வந்து நின்றனர் இந்தரும் ஸ்டீஃபனும். செக்கிங் முடித்துவிட்டு இறங்கி வந்தவனை இருவரும் மென்புன்னகை பார்த்தவாறே வரவேற்று நின்றனர். அவர்கள் இருவரையும் பார்த்து முதலில் அதிர்ச்சியடைந்தவன், என்னடா எனக்காக ரெண்டு பேரும் காத்திருக்கிறத பார்த்தா சம்திங் is wrong. நீங்க அவ்வளோ பாசக்கார பயப்பிள்ளைங்க கிடையாது.
என இருவரையும் அடிக்கண்களால் பார்த்தவாறே கேட்டவனை பார்த்து எப்படி சொல்வது என தடுமாறி நின்றது இந்தர்தான். இவன் ஏன்டா மூஞ்ச இஞ்சி தின்ன குரங்காட்டம் வச்சிட்டு இருக்கான்? என்னாச்சுடா, வேலையில எதுவும் பிரச்சனையா என ஸ்டீஃபனை பார்த்து கேட்ட விகர்ணனை பார்த்து தோலை குலுக்கியவன், எனக்கு தெரியல, எதையோ சொல்ல வரான், அப்புறம் மென்னு முழுங்குறான், ஒன்னும் புரியல என்று ஸ்டீஃபனை பார்த்து முறைத்த தேவ் விகர்ணனை பார்த்து புன்னகைத்தவாறே, வாங்க ஒரு ஹோட்டலுக்கு போய் பேசுவோம் என்றதும் மூவரும் ஹோட்டலுக்கு சென்றனர். மற்ற இருவரும் காஃபி குடித்துக் கொண்டிருக்க இந்தரும் மென்று முழுங்கி வார்த்தைகளையே தின்று கொண்டிருந்தான். அவனை வித்தியாசமாக பார்த்த இருவரும் காஃபியை வாயில் குடிக்க ஆரம்பித்ததும் தான் தாமதம். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்றதும் குடித்துக் கொண்டிருந்த காஃபி இருவருக்கும் புறையேற ஆரம்பித்து விட்டது. வாட் என்று விகர்ணனும் ஸ்டீஃபனும் ஒரே நேரத்தில் அலற அவன் சொல்லிய வார்த்தை தந்த அதிர்ச்சியில் இருந்து அவர்கள் வெளியே வரவில்லை. ஒரு வார நிலைக்கு வந்த ஸ்டீஃபன், என்னடா சொல்ற, கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, எப்போ, எங்க என கேள்விகளை அடுக்கியவனுக்கு தான் எந்த நிலைமையில் பூங்கொடியை கல்யாணம் பண்ணிக்கொண்டோம் என்பதை பற்றி சொல்லியதும் மூவரிடத்திலும் பேரமைதி. ஸ்டீஃபன் தான் தன் நண்பனின் கல்யாணத்தை பற்றி சில கனவுகள் கண்டு வைத்திருந்தான். அவனுக்கான கனவு உடைந்து போனதில் சிறு வலி ஏற்பட்டாலும் அமைதியாகத்தான் இருந்தான். முதலில் இருந்த விகர்ணனாக இருந்தால் கண்டிப்பாக நார் நாராக கிழித்து தொங்க விட்டிருப்பான். ஆனால் காதல் என்பதை உணர்ந்தவனுக்கு ஏனோ தேவின் நிலைமையும் நன்றாக புரிந்தது. அவர்களின் அமைதியே தேவையாலை புற செய்தது. என்னாச்சுடா, ஏதாவது பேசுங்க என்றவனை பார்த்த விகர்ணன் தான் முதலில் புன்னகைத்தவாறே, Chill Inder, this is your life. உன்னோட லைஃப் பார்ட்னர் யாரா இருக்கணும்னு நீ டிசைட் பண்ணா போதும். உன்னோட மேரேஜ் லைஃப் எப்படி போகுது என்றதும் அதுவரை இருந்த இறுக்கமெல்லாம் தளர்ந்து, செம்மையா போகுது. பொண்ணு இல்லடா அவ, தேவதை. பாசத்தை இது வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டது ஸ்டீஃபன் கிட்ட, உன்கிட்ட, தாத்தா கிட்டேயும் தான். ஆனா இப்ப பாசத்தை எப்படியெல்லாம் காமிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கறாடா. அவளை நல்லா பாத்துக்கணும்னு தோணுது. நான் சாகுற காலம் வரைக்கும் அவ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்ல இல்ல, நான் செத்தாலும் அவ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்டா. என்னைக்கும் அவ நல்லா இருக்கணும் என ஆழ்மனதில் இருந்து பேசியவனின் வார்த்தைகளில் இருந்த காதலை உணர்ந்தவர்கள் இருவரும் அவனைத்தான் ஆழ்ந்து பார்த்தனர். ஒரு வார காதல் இவனை இந்த அளவிற்கு பேச வைக்கிறதா என்று. மூவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு இந்தர் வேலை விஷயமாக சென்றுவிட ஸ்டீஃபனும் ஸ்டேஷனுக்கு சென்று விட்டான். விகர்ணன் உல்லாசமான மனநிலையில் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்றவனின் விழிகளில் விழுந்தாள் பூங்கொடி. ரோட்டின் ஓரத்தில் சென்று கொண்டிருந்தவளை பார்த்தவனின் விழிகள் தன்னையும் மீறி அவள் புறம் செல்ல காரை அருகில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தியவன் காரை பற்றிய கவலை சிறிதும் இல்லாமல் வேகமாக பூங்கொடியின் பின்னால் சென்றான். பூங்கொடியின் பின்னால் சென்றதால் அவளில் ஏற்பட்ட மாற்றங்கள் எதுவும் அவனுக்கு தெரியவில்லை. அவள் ஒரு ஜவுளி கடைக்குள் நுழைவதை பார்த்தவன் சிறிதும் தாமதிக்காமல் அந்த சிறிய கடைக்குள் நுழைந்தான். உள்ளே சென்றவள் நேராக நின்றது என்னவோ சேலை செக்ஷனுக்குத்தான். அங்கு ஒவ்வொரு சேலையாக பார்த்து கொண்டிருந்தவளின் கண்ணில் பட்டது அடர் வயலட் நிறத்தில் இருந்த பட்டு.
அதை பார்த்ததுமே அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதை வாங்க முடியுமா என நினைத்தவாறே விலையை பார்த்தவளுக்கு அதிர்ச்சியில் கண்களோ விரிந்து கொண்டது. 8000 ரூபாயில் இருந்த சேலை அவளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக தெரிந்தது. அதன் விலையை அறிந்ததும் முகம் வாடி திரும்பியவள் தனக்கு ஏற்றவாறே 1000 ரூபாயில் சேலை வாங்கிவிட்டு நேராக ஜென்ஸ் செக்ஷனுக்குத்தான் சென்றாள். அவள் சென்றதும் விகர்ணன் அந்த சேலை செக்ஷனுக்கு சென்று அந்த சேலையை வருடியவனுக்கு ஏனோ அந்த நொடி உடலெல்லாம் சிலிர்த்து அடங்கியது. அந்த சேலையை அடுத்த நிமிடமே பேக் பண்ணி தன் காரில் வைக்க சொல்லிவிட்டான். தன் காதலை அவளிடம் சொல்லும்போது அந்த சேலையை அவளிடம் கொடுக்க வேண்டுமென தீர்மானித்தான். இதுவரை எத்தனையோ பெண்களுக்கு இதைவிட காஸ்ட்லியாக எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறான். அப்பொழுதெல்லாம் தோன்றாத உரிமை உணர்வு இந்த சேலையில் இவள் தன்னவள் என தோன்றிட மனதில் 1000 கற்பனைகளுடன் பூங்கொடியை நினைத்தவாறே அவளை தேட ஆரம்பித்தான். ஜென் செக்ஷன் சென்றவள் அங்கிருந்த ஒவ்வொரு சட்டையையும் திருப்பி திருப்பி பார்த்தவாறே 1000 குறைகள் கண்டுபிடித்து இறுதியாக ஒரு சட்டையை கண்டுபிடித்தாள். அந்த சட்டையை மனக்கண்ணில் நிறுத்தியவளுக்கு தேவிற்கு சரியாக இருக்குமா என சிறு கவலை தோன்ற அடுத்த நொடியே தன் போனை எடுத்து தேவிற்கு போன் போட அவன் அட்டன் பண்ணியதும் கடையின் பேர் சொல்லி உடனே வரவழைத்து விட்டாள். அவள் போன் போட்டு வைக்கும் பொழுதுதான் உள்ளே வந்த விகர்ணன் ஷர்ட் எடுப்பதைப் போல பாவ்லா காட்டியவாறே பூங்கொடியை நோட்டமிட்டவனுக்கு அவளின் புறமுதுகுதான் தெரிந்தது. அவள் கை நீட்டி கடைக்காரரிடம் பேசும் அழகை ரசித்துக் கொண்டே நின்றவனுக்கு அவளின் முன்புற தோற்றம் சிறிதும் தெரியாமல் போனது. விதியின் சதியே. பூங்கொடி போனின் ரிங் அடிக்கவும் அந்த தளத்தில் உள்ள அனைவரும் அவளைத்தான் திரும்பி பார்த்தனர். அது பழைய மாடல் போன் என்பதால் அதன் ரிங்டோன் ஊரையே கூட்டியது. அவனுக்குமே அந்த ரிங்டோனை கேட்டு முதலில் சிரிப்புத்தான் வந்தது. அங்கிருந்த பலர் அவளின் போனை பார்த்து சிரித்ததும் இவனுக்குத்தான் அவர்களின் நக்கல் சிரிப்பு சுல்லென கோபத்தை உண்டாக்கியது. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் போன் அலறியது. எடுத்து பேசியவளின் முகம் பூவாய் மலர்ந்தது. இதோ வரமாமா என்றவாறே திரும்பியவள் விகிர்ணனை தாண்டி செல்ல இதுவரை அவன் கண்ணில் படாத பல விஷயம் அவன் கண்ணில் பட்டு தொலைத்தது. முதலில் நெற்றியில் உச்சி வகிட்டில் வைத்திருந்த குங்குமம், அவளின் தெவிட்டாத அழகும், கண்ண கதுப்பில் தோன்றிய வெட்கமும், கழுத்தில் இருந்த மஞ்சள் நிற தாலி கயிறும் அவள் வேறொரு தனக்கு சொந்தமானவள் என்பதை மூளையில் ஆழமாக பதிய வைத்தது. இதயத்தில் சுரீரென வலியை உண்டாக்கியது. ஏனோ கால்கள் கூட தள்ளாடுவதைப் போல் இருந்தவனுக்கு பூங்கொடியின் தோளின் மேல் கைப்போட்டவாறே அழைத்து வந்தவனை பார்த்ததும் யாரோ இதயத்தை இரண்டாக பிளந்து அதில் கைகளை விட்டு எடுப்பதைப் போல் அப்படி ஒரு வலியை அனுபவித்தான். ஆம், பூங்கொடியின் மேல் கைப்பட்டவாறே அணைத்து கொண்டு வந்த தேவேந்திரனை நிச்சயமாக அவன் எதிர்பார்க்கவே இல்லை. யாரோ ஒருவனுக்கு மனைவியாக இருப்பாள் என நினைத்தவனுக்கு தன் நண்பனின் மனைவியாக வந்து நிற்பாள் என கனவிலும் நினைக்கவில்லை. அவன் கண்களில் காதலின் தோல்வியுற்ற வலி அப்பட்டமாக தெரிய அங்கு நிற்க முடியாமல் வேகமாக வந்துவிட்டான்.
காரை மின்னல் வேகத்தில் ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு வந்தவனுக்கு மனமெல்லாம் ரணமாக வலித்தது. அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தடுமாறினான். தனக்கு மட்டும் ஏன் பிடித்தது எதுவுமே அருகில் இருக்கவே மாட்டேங்கிறது என வெறுமையில் அங்கிருந்த ஒவ்வொரு பொருட்களையெல்லாம் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பித்தான். அன்று தான் காதலிக்க ஆரம்பிக்கும் போது கல்யாணம் ஆகாமல் இருந்தவளுக்கு இப்பொழுது கல்யாணம் ஆகியிருந்தது. அதுவும் இந்தர் கூட. ஓ காட் என தலையை பிடித்து மண்டியிட்டு அமர்ந்தவன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொள்ள அவனின் கண்களுக்குள் வந்து நின்றாள் பூங்கொடி. போ போடி, என்னை விட்டு போ, எனக்கு நீ வேண்டாம், போயிரு. என் ஃப்ரெண்டோட மனைவியை நினைக்கிற அளவுக்கு நான் தரம் தாழ்ந்தவன் இல்ல, போடி என்றவாறே பெரிய பூஜாடியை எடுத்து அங்கிருந்த சுவற்றின் மேல் எறிய அதுவோ நாலா பக்கமும் உடைந்து சிதறியது. தேவுடன் பூங்கொடி பேசிக்கொண்டு நடந்து வந்தவளின் மலர்ந்த முகமும் அவனோடு கையோடு கை பின்னியவாறே நடந்து சென்றதும் மீண்டும் மீண்டும் கண்முன்னே தோன்றி அவனை இம்சிக்க ஆரம்பித்தது. அவனுக்கு இதெல்லாம் தன் நினைவில் இருந்த மரியாதா என்றவனின் முகத்தில் இருந்த வேதனை அவனின் தாத்தாவை பிரியும் பொழுது அவன் பட்ட வேதனையை ஒத்திருந்தது. ஏனோ வேதனையில் கண்களில் கண்ணீர் வழிவதைக் கூட அறியாமல் இருந்தான். ஏனோ ஆத்திரமும் கோபமும் ஒன்று சேர அந்த அறையில் உள்ள அனைத்து பொருட்களையும் உடைக்க ஆரம்பித்தான். கீழே இருந்த விஸ்வேந்திரனும் நிகிதாவும் வேகமாக ஓடி வந்து கதவை திறந்து பார்த்தவர்களுக்கு பேரதிர்ச்சி. அறையில் இருந்த அத்தனை பொருள்களும் உடைந்து விகர்ணன் கையில் சில கீறல்கள் விழுந்து ரத்தம் வருவதைக் கூட அறியாமல் இருந்தான். என்னாச்சு விகர்ணா, ரூமை ஏன் இவ்ளோ மோசமா வச்சிருக்க, ஏதாவது பிரச்சனையா என கைப்பிடித்த விஸ்வேந்திரனின் கையை உதறி விட்டவன் அவரை பார்த்த தீப்பார்வையில் சட்டென இரண்டடி பின்னால் வைத்தார். என்னாச்சுப்பா என விடாமல் மறுபடியும் கேட்டவரை தன் சுட்டெரிக்கும் பார்வையால் எரித்தவாறே, என்னமோ என் மேல பாசமா இருக்க மாதிரி நடிக்கிறீங்க என்றவனின் வார்த்தை தந்த வலியில் நெஞ்சில் சுருக்கென வலிக்க ஆரம்பித்தது விஸ்வேந்திரனுக்கு. ஏன்பா இப்படி பேசுற என கலங்கிய குரலில் கேட்ட விஸ்வேந்திரனை, வேற எப்படி பேச சொல்றீங்க? நான் அழுதா உங்களுக்கு என்ன, சிரிச்சா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு தேவை உங்க பிசினஸ் தானே, போங்க போய் அந்த வேலைய பாருங்க, கெட் அவுட் ஃப்ரம் here என கர்ஜித்தவனைக் கண்டு மேலும் பேசி பேசி வாக்குவாதம் பண்ண தோன்றாமல் மெதுவாக அந்த இடத்தை காலி பண்ணியவருக்கு விகர்ணன் சொல்லின் வழியில் அவனின் பின்னால் இருக்கும் காதலின் வலியும் புரிந்தது. கண்களில் அவ்வளவு வலியையும் தாங்கிக் கொண்டு இருந்தவனின் காதல் வலி உள்ளே ரணமாக அழுத்த ஆரம்பித்தது. அன்றிலிருந்து இன்று வரை அவனின் சந்தோஷமும் சரி துக்கமும் சரி அவன் பகிர்ந்து கொள்வதே நீரிடத்தில்தான். தண்ணீர் ஒருவனின் தாகத்தை தணிப்பது மட்டுமல்ல, ஒருவரின் கண்ணீரை மறைக்கும் வல்லமை பெற்றது. தண்ணீருக்குள் அழும் மீனின் கண்ணீர் யாருக்கும் தெரிவதில்லையோ, அதேபோல் விகர்ணனின் கண்ணீர் மற்றவருக்கு தெரியக்கூடாது என்பதற்காகவே தண்ணீரில் அமிழ்ந்து போனான். தண்ணீரில் இருந்து வெளியே வந்தவனின் உடலில் இருந்து வழியும் நீரினை கூட துடைக்கத் தோன்றாமல் நேராக அறைக்குள் சென்றவன் கையில் கிடைத்த சட்டை எடுத்து மாட்டியவன் சில மணி நேரத்தில் இந்த நாட்டை விட்டே பறந்திருந்தான்.
ஒரு மாதம் நிமிடங்களாக மாறிவிட வேலைக்கு சென்று விட்டு திரும்பிய தேவின் கண்ணில் பட்டது தன் உடலை கூனி குறுக்கி வைத்து படுத்திருந்த பூவுதான். பூவ பூவ என்றவாறே கன்னத்தை தட்டி அழைத்தவனின் அழைப்பு அவளின் செவியில் விழவே இல்லை. அவளிடம் எந்தவித அசைவும் இல்லை. ஏனோ மனமெல்லாம் படபடவென அடித்துக் கொள்ள வேகமாக எழுந்தவன் பூவை தன் கரங்களில் ஏந்தியதும் கையில் தெரிந்த பிசுபிசுப்பு பூவிற்கு என்ன நடந்திருக்கும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டியது. தொடரும்.